ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தினுடைய தலைப்பு புரியாத புதிர், Why me? யோபு ஐந்தாம் அத்தியாயம் பதினேழாம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை வாசிக்கிறேன். இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது. ஆறு இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார், ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது. பஞ்ச காலத்திலே அவர் உம்மை மரணத்துக்கும் யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார். நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர். பாழாக்குதல் வரும்போதும் பயப்படாமல் இருப்பீர். பாழாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து நகைப்பீர். காட்டு மிருகங்களுக்கும் பயப்படாதிருப்பீர். வெளியின் கல்லுகளோடும் உமக்கு உடன்படிக்கை இருக்கும். வெளியின் மிருகங்களும் உம்மோடே சமாதானமாயிருக்கும். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். இன்றைய மனப்பாட வசனம் ஓசியா ஆறாம் அத்தியாயம் வசனம் ஒன்று. கர்த்தரிடம் திரும்புவோம் வாருங்கள், நம்மை காயப்படுத்தினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கினார், அவரே நம் காயங்களை கட்டுவார். Come, let's return to the Lord. He has torn us into pieces, but he will heal us. He has injured us, but he will bind up our wounds. ஆன்மீக கேள்விகளிலே இதுவரைக்கும் திருப்திகரமான விடை பெறாத ஒரு வினா இருக்குமானால், ஒரு கேள்வி இருக்குமானால் அது இதுதான்: நல்லோர்க்கு அல்லலேன்? நல்ல மனிதர்கள் துன்புறுவது ஏன்? வினோதமான நோய்களும் அகால மரணங்களும் அவர்களுக்கு ஏற்படுவது ஏன்? இக்கேள்விகள் எங்கும் உள்ள எவரையும் திகைக்க வைத்துள்ளன, கலங்க வைத்துள்ளன. இந்த கேள்விகளுக்கு நமக்கு விடை காண வேண்டுமானால் கடவுளுடைய குணாதிசயங்களுக்கு நாம் திரும்ப வேண்டும். கடவுளுக்கு, நம்முடைய ஆண்டவருக்கு ஆயிரக்கணக்கான பெயர்கள் உண்டு. அதிலே முக்கியமான ஒரு பெயரை நாம் அடிக்கடி சொல்லுவதில்லை, நினைப்பதில்லை. ஏகோவா ஈரே, ஏகோவா ஷம்மா, ஏகோவா ஷாலோம், ஏகோவா ஷம்மா, ஏகோவா ரா, இப்படி பல பெயர்களை நாம் சொல்லுவோம். ஆனால் இன்னொரு பெயர் நாம் அடிக்கடி பயன்படுத்துவதில்லை. அது என்ன தெரியுமா? ஏகோவா மாக்கே. ஏகோவா மாக்கே என்றால் எசேக்கியேல் ஏழு ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அடிக்கிறவராகிய கர்த்தர்.
ஒருவேளை யோசிப்போம், அவர் குணமாக்குகிற கர்த்தர் தானே, குட்டுகிற கர்த்தர் என்று எங்கும் நாம் வாசிக்கவில்லையே. ஆனால் அப்படி பெயர் அவருக்கு இருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள நமக்கு கடினமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அடிக்கிற கைதான் அணைக்கும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. தந்தையாகிய கடவுள் சாதனைகள் மட்டுமல்ல, சோதனைகள் மூலமாகவும் கூட அவர் இஸ்ரவேலரை உருவாக்கி ஒரு மக்கள் கூட்டமாக அவர் மாற்றினார். அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார். சில பிரசங்கிமார் யோபுவை குறித்து பேசும் பொழுது, கர்த்தர் கொடுத்தார் என்று அவன் சொன்னது சரி, ஆனால் கர்த்தர் எடுத்தார் என்று அவர் சொன்னது தவறு என்பார்கள். ஆனால் அந்த யோபுவின் முதலாம் அத்தியாயம் நீங்கள் கடைசி வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால், யோபு இவை எல்லாவற்றிலும் கடவுளை பற்றி குறைவு சொல்லவில்லை என்று வேத ஆக்கியோனாகிய ஆவியானவரே அங்கீகாரமாய் எழுதி வைத்திருக்கிறார். அதற்கு மேல் நாம் போகக்கூடாது. அப்ப கொடுத்ததும் கர்த்தர் தான், எடுத்ததும் கர்த்தர் தான். எனவே அந்த கர்த்தரை அவன் சபிக்கவில்லை, அந்த கர்த்தரை அவன் ஸ்தோத்தரித்தான். இரவும் அதே வேளையில் பகலும் கர்த்தருடையவை. வாழ்வு காலத்தை மட்டுமல்ல, தாழ்வு காலத்தையும் ஆண்டவரே நியமித்திருக்கிறார். உன்னதரின் வாயிலிருந்து நன்மையும் புறப்படும், தீமையும் புறப்படும். கசப்பும் இனிப்பும் கலந்து நமக்கு அவசியம். எபிரேயர் பதினோராம் அத்தியாயத்தை அளவுக்கு மீறி பேசி மிகைப்படுத்தி பன்னிரெண்டாம் அத்தியாயத்தை மிதப்படுத்துவது நம்மை திருப்பி போடாத அப்பங்களாக்கிவிடும். ஏனெனில் நாம் விசுவாசிக்க மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்காக வேதனை அனுபவிக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவிடம் வந்துவிட்டால் எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம் என்பது பெருவாரியான பிரசங்கமாக இருக்கிறது. ஆனால் அனுபவமோ இப்படி இல்லாதிருப்பதால் மக்கள் குழப்பமடைகின்றனர். நாணயத்திற்கு இரு பக்கங்கள் உண்டல்லவா? அவர் அடிக்கிறார், அவர் அணைக்கிறார், அவர் காயப்படுத்துகிறார், அவர் காயம் கட்டுகிறார். திருச்சபை என்றால் அதை ஒரு மருத்துவமனை என்று நினைத்து விடக்கூடாது. அது ஒரு யுத்த பயிற்சி களம். ஜார்ஜ் முல்லர் என்ற பதினெட்டாம் நூற்றாண்டு பரிசுத்தவான், விசுவாச வீரர் இப்படி சொன்னார்: மேலானதொன்றை நமக்கு கொடுப்பதற்காகவே எதையும் தேவன் தம் பிள்ளைகளிடத்திலிருந்து எடுத்து விடுகிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அதிகமாக விரும்பிய அல்லது அதிகமாக நீங்கள் நேசித்த உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஏதோ ஒன்றை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து விட்டால் ஒன்று நிச்சயம், அதிலும் மேலானதொன்றை கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஓட்டக்காரர் மைதானத்திற்குள்ளே எந்த பளுவையும் எடுத்து செல்ல முடியாது. கிறிஸ்தவ வாழ்வு ஒரு ஓட்டம். எவ்வளவு குறைவாக அவர்கள் பளுவோடு போக முடியுமோ அவ்வளவுதான் அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவையற்ற காரியங்களிலே நாம் ஈடுபடும் பொழுது அப்படியே ஆண்டவர் சினங்கொள்ளுகிறார்.
பொழுதுபோக்கு எதுவும் நம்முடைய ஜெப நேரத்தை திருடுகிறதா? செய்தித்தாள் வாசிப்பது திருமறை தியான வேளையை திருடி விடுகிறதா? டிவி பார்ப்பது குடும்ப ஜெபத்தை கெடுக்கிறதா, குலைக்கிறதா? இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் ஆண்டவரால் சகிக்கவே முடியாது. கர்த்தர் ஒருவரே உயர்ந்திருக்கும்படி நம்முடைய வாழ்க்கையில் உள்ள இவ்விதமான சில்லறையான சிலைகள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும். அசைக்க கூடாதவைகள் மட்டுமே நிற்கும்படி அசைக்கக்கூடியவைகளை அகற்றிவிடவே ஆண்டவர் இப்படி செய்கிறார். All that can be shaken must be shaken so that only that which cannot be shaken may remain. நித்தியமானவைகள் ஒதுங்கியும் அனித்தியமானவைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஓங்கியும் இருப்பதை இறைவன் பொறுக்கவே மாட்டார். அவர் பட்சிக்கும் அக்கினியாய் இருக்கிறாரே. கர்த்தரிடம் திரும்புவோம் வாருங்கள். நம்மை காயப்படுத்தினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்து நொறுக்கினார், அவரே நம் காயங்களை கட்டுவார். அவர் ஏகோவா மாக்கே, அவர் ஏகோவா ரஃபா. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உமது குணாதிசயங்களின் இரு பக்கத்தையும் சமநிலைப்படுத்தி பார்க்க ஞானமுள்ள இருதயத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஓரக்கொள்கை எதிலும் நாங்கள் அகப்பட்டுக் கொள்ளாதபடி நாணயத்தின் இரு பக்கங்கள், ஒரு பறவையின் இரு செட்டைகள், தண்டவாளத்தின் இரு ரயில்கள், கர்த்தாவே, இப்படி நாங்கள் இரு பக்கங்களையும் கவனித்து ஒருமுகப்படுத்தி கர்த்தாவே நாங்கள் சமநிலை கிறிஸ்தவர்களாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்கள் வாழ்க்கையில் எழுந்துள்ள கேள்விகளுக்கு உமது பெயரிலேயே பதில் இருக்கிறது ஆண்டவரே, அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏகோவா மாக்கே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏகோவா ரஃபா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்யும், அதை ஏற்றுக்கொள்ளும் கிருபையையும் பொறுமையையும் நீர் எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.